எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒருவருக்கு மத்தியஸ்தம் செய்யும் போது. ஒரு ஆத்மா கூப்பிட்டுருந்தாரு. அவருடைய வேலை என்னன்னா பிளேஸ்மெண்ட், ஜாப் பிளேஸ்மெண்ட் பண்ணுவார்ல, எஸ்பெஷலி ஒரு நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு, சில பல வருடங்களாக பண்ணிட்டு இருக்காரு. சில டைம் இவங்களுக்கு தேவையான ஆளுங்கள் கிடைக்காத போது வேற ஒரு ஜாப் பிளேஸ்மெண்ட் பண்ணுறவங்க கிட்ட அந்த ஆர்டரை கொடுப்பாங்க. அவங்க ஆளுங்களை சப்ளை பண்ணுவாங்க, இவங்க வந்து வேற நாட்டுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணும்போது இவங்களுக்குள்ள வந்து இந்த கமிஷனை வந்து அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சுப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போன விஷயம்தான். இந்த ஆத்மா என்ன பண்றாருன்னா, வேற ஒரு சகோதரிக்கு இந்த மாதிரி ஒர்க்கு கொடுக்குறாரு. அது அவங்களுக்கு இது வேற கண்ட்ரிக்கு அவங்க அனுப்புறாங்களே, அதுக்கு வந்து இவர் சப்ளை பண்ணுவார், இல்லை அவங்க கேட்கும்போது சப்ளை, இப்படி தொழில் ரீதியா ஒரு தொடர்பு இருக்கிறது. ஒரு வாட்டி அந்த சகோதரி வந்து இவர்கிட்ட ஒரு புது நாட்டில், இது வரைக்கும் அவங்க ட்ரையே பண்ணல அந்த நாட்டுக்கு, அங்கே ஒரு 10 பேர் அனுப்பணும், உங்ககிட்ட கேண்டிடேட் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, எங்கிட்ட அந்த மாதிரி கேண்டிடேட் இல்லை, அந்த நீங்கள் சொல்கிற அந்த புது நாட்டுக்கு அனுப்புறதுக்கு வேற எங்கேயா கேட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, வேற வேற பல வருஷமா பண்றாரு, அவர்கிட்ட பேசுறாரு. அவர் சொல்றார், நான் கொடுக்குறேன் அப்படின்னு. சில வேலைகளுக்கு என்னன்னா அந்த விசா ப்ராசஸிங் அந்த சில இதுக்கெல்லாம் முன்னாடியே காசு தரணும். ஒரு 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம்னு சொல்லி ஒரு ஒரு ஜாப் போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இந்த ஆத்மா, நமக்கு தொடர்புல இருக்கிற ஆத்மா வந்து என்ன பண்றாருன்னா, அவரை கூட்டிக்கிட்டு இந்த அம்மா கிட்ட போறாங்க. ஸோ இவர் வந்து கூட இருக்காரே தவிர டைரக்டா இவங்களை கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ அவங்க கேட்ட அந்த முன் பணம் இருக்குல்ல, அது ஒரு 10லேருந்து 20 லட்சம் ரூபா காசை வந்து இவர் சிங்கிள் செக்காக போட்டு கொடுத்துட்டாரு. இந்த அம்மா வெளியே அந்த நாட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க வேலைக்கு. ஆனால் ஏனோ தானோ நிறைய டிலே இருக்குது. அந்த கண்ட்ரி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனாலையோ என்ன தெரியல, பேப்பர் ஒர்க்கெல்லாம் சரியாக செட் ஆகலை. இது நாட்கள் அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்கு. ஒரு 6 மாதம் மேலே ஆனோடனே இந்த காசு கொடுத்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த வேலை தேடுறவங்க, அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னங்க நடக்கவே மாட்டேங்குது, எனக்கு வேலை கிடைக்காதா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. இந்த அம்மாவும் ஏதோ ஏதோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் பெருசாக செட் ஆகலை. இப்போது இங்கே கொடுத்தவங்க, காசு கொடுத்தவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் ரொம்ப வருஷமாக அந்த ஊரில் இருக்காரு, அதனால அவர் பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த கண்ட்ரி இல்லைனாலும் பரவாயில்ல, வேற கண்ட்ரி ஓகேவான்னு சொல்லி இவர் காசுலேருந்து, ஏன்னா இந்த காசு அங்கே போயிடுச்சு, அந்த பொண்ணு லேடி கிட்ட போயிடுச்சு, இவர் காசு போட்டு இந்த 10 பேரையும் வேற கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிட்டார். இந்த அம்மா ட்ரை பண்றாங்க, ட்ரை பண்றாங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அனுப்ப முடியல. இப்போ அவங்க காசை திருப்பி கேட்குறாங்க. அந்த அம்மா இப்போ அப்போ அப்போன்னு கதை சொல்றாங்க, இப்போ ஃபோனே எடுக்க மாட்றாங்க. இப்போ இந்த ஆத்மா நமக்கு காண்டாக்ட் பண்ணவர் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்ற, நான் எப்படி இந்த காசை வாங்குறது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸுன்னு போகாதீங்கன்னு சொல்கிறீங்க, நான் கோர்ட்டு கேஸ் போனால் தான் கிடைக்கும் போல இருக்குது, இப்போ என்னை ஏமாத்துற மாதிரி தெரியுது, இப்போ நான் தான் மத்தியஸ்தம் பண்ணியிருக்கேன் ரெண்டு பேருக்கும், இப்போ அவர் வந்து என்கிட்ட தான் வந்து நிற்கிறாரு, அவருக்கு நல்லா தெரியும் ஃபுல்லாக காசு இவருக்கு இடையில வரவே இல்லைன்னு தெரியும், அவர் ரொம்ப நல்லவர் தான், அதான் தான் 1 இயர் வரைக்கும் வெயிட் பண்ணார். இப்போ அவர் என்ன சொல்கிறார், நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து ஒரு சகோதரி நான் கேஸ் போட்டேன் எப்படி கோர்ட்டு கேஸுன்னு இழுக்க வேண்டியிருக்கும், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, ஸோ ஒரு பெண்மணியை வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைய விடுறது அவ்வளோ கரெக்டாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சூழ்நிலை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்கான வீடியோ தான் இது. நான் ஃபஸ்ட் இந்த ஃபுல் சப்ஜெக்ட் கேட்டோடனே எனக்கு ஐடியாவே கிடைக்கல. நான் சொன்னேன் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் யோகாலாம் பண்ணிவிட்டு நான் அப்புறம் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு. நான் ஒரு சீனியர் பிரதருக்கு அனுப்பிச்சிருந்தேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அவரோட அபிப்பிராயம் என்ன சொன்னார்னா, இந்த விஷயத்தில் நீங்கள் கோர்ட்டு கேஸ்லாம் போகிறது பெட்டர் தான், இல்லைன்னா 10-20 லட்ச ரூபா காந்தி கணக்கில் தான் போயிடும், இந்த அம்மா பயப்படுற மாதிரி தெரியல, இந்த அம்மா ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல, நீங்கள் பண்ணால் நல்லா தான் இருக்கும், இந்த விஷயத்தில் நீங்கள் கோர்ட்டு கேஸ் போகலாம் அப்படின்னு அவரோட கருத்தை தெரிவித்தார். நான் யோசித்து யோகா பண்ணி எனக்கு கிடைச்ச பாயிண்ட்ல நான் என்ன சொன்னேன்னா, நம்ம ராஜயோகிகள் வந்து பொதுவாக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போக மாட்டோம், போக வேண்டாம். இதுக்கு நான் ஆணித்தரமாக நம்புற காரணம் என்ன அப்படின்னு பாருங்களேன். நம்ம வந்து ஒருத்தர் நம்மகிட்ட ஒரு 5000 ரூபா வாங்கிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட டைம்ல தரேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் தரவே இல்லை. நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம், அவர் டிமிக்கி கூத்துனே இருக்காரு. சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேறு வழியே இல்லைன்னு சொல்லி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, இல்லை கோர்ட்லேயே கூப்பிடுறீங்க, கேஸ் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் 5000 ரூபா கோர்ட் கேஸ் போவாங்களான்னு தெரியல. இவர் என்ன முடிவு பண்ணார் தெரியுமா? அதுக்கப்புறம் வாழ்க்கையிலே தரமாட்டேன்னு முடிவு பண்ணுவார். பயங்கரமாக சாதிப்பார், எவ்வளோ தூரம் போவே போய்க்கோ அப்படின்னு. இப்போ இந்தியா மாதிரி கண்ட்ரியில் ஒரு சிவில் கேஸ் வந்து நீங்கள் 20 வருஷம் 30 வருஷம் கொண்டு போகலாம். 20 வருஷம் 30 வருஷன்றது நம்ம ஆயுசு தான். அப்போ அது காந்தி கணக்கில் தான் போகும். அப்போ வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அது கேஸ் எல்லாம் போட்டானா நீயா நானான்னு பார்க்குற மாதிரி ஒரு இது பண்ணிப்பாங்க. அப்போ இந்த ஆத்மா கிட்ட சொன்னேன், ஏதோ ஒரு கணக்கில் உங்களுக்கு கார்மிக் அக்கௌண்ட் இருக்குது அந்த அம்மா கிட்ட, அதனால தான் நீங்கள் நேரடியாக மாட்டலை, மறைமுகமாக மாட்டியிருக்கீங்க. இப்போ கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போனீங்கன்னா அது இவரே ஆக்ஷன் எடுத்தாருன்னா மூணாவது ஒருத்தர் வந்து அந்த கார்மிக் அக்கௌண்ட்டில் உள்ளே கொண்டு வர மாதிரி. இதில் எனக்கு பர்சனலாக உடன்பாடு கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், என்ன பண்ணலாம்? அப்போ நான் சொன்னேன், ஒரு யுக்தியாக ஒன்றுன்னா ட்ரை பண்ணி பாருங்க, இது யுக்தி தான், வேற இது கிடையாது அப்படின்னு. சரி சொல்லுங்க அப்படின்னாரு. இப்போ காசு கொடுத்தது யாரு? இவர் சொல்லி வேற ஒரு ஜாப் இது பண்றவர் தான், கன்சல்டன்ட் தான் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கும் அந்த அம்மாவுக்கு தான் கணக்கு வழக்கு. அவர் வந்து ராஜயோகி கிடையாது. இப்போ நீங்கள் என்ன சொல்லலாம்னா, ஒரு நல்ல வக்கீல் ஒருத்தர் வச்சுக்கோங்க. அந்த வக்கீல்கிட்ட கிளியராக பேசிடணும், நாங்கள் கோர்ட்டு கேஸ் போகல, ஆனால் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபீஸ் நான் தரேன். இவர் என்ன பண்ணணும் அந்த வக்கீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ணுறவர், ஓகேவா, அவருக்காக ஆஜராகிற வக்கீல் அப்படி கணக்கு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து இந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, என் கிளைண்ட் வந்து உங்கள் மேலே கேஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் இவ்வளோ ரூபா கையாடல் பண்ணியிருக்கீங்க, அதை நீங்கள் டேபிள் எடுத்து வைக்கிறீங்களா இல்லை கோர்ட்டு கேஸுன்னு வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு பேசி பார்க்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி பேசும்போது என்ன ஆகிடும், இந்த மாதிரி பயந்து போய் யாருக்கிட்ட வந்து டைரெக்டாக பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. ஒன்று அப்படி வரலாம், இல்லை இவர் தான் அவருக்கு அந்த இவரு தெரியும் டைரெக்டாக, அவர்கிட்ட பேசி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இவங்க கேஸ் போடுறேன்னு சொல்கிறாங்க, வருவாங்க. அப்போ உட்காந்து இவங்க கொடுக்க வேண்டிய 10-20 லட்ச ரூபா என்ன மாதிரி கொடுக்கலாம், மாதம் 1 லட்ச ரூபா வச்சு இத்தனை வருஷத்துக்கு கொடுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சு எதாவது பண்ணலாம் இல்லையா? இந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஃபோன் அடிச்சா எடுக்கிறதே கிடையாது, எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் இந்த ஆத்மாவுக்கு ரொம்ப வருத்தம் தர மாதிரி விஷயமா இருக்கு. ஒரு சைடு நம்ம யோகா பண்ணி அந்த ஆத்மாவுக்கு நல்ல புத்தி கொடுப்பா, நிறைய பைசா கொடுப்பா, அதனால எல்லா பிரச்சனையும் விட்டு வெளியே வருது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு பிஸ்னஸ் பண்ண தெரியலையோ ஏதோ ஒன்று இருந்திருக்கு. எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த மாதிரி பைசா முன்னாடியே கொடுக்குறாங்களே, வேலைக்காக ஃபர்ஸ்ட் காசு கொடுக்குறாங்களே, இது வந்து ஒரு டைம் ஃப்ரேமோட தானே இருக்கும். 6 மாதத்துக்குள்ளே அனுப்புகிறேன், ஒரு வருஷத்துக்குள்ளே கொடுக்குறேன் அனுப்புகிறேன் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வருஷத்தில் நான் அனுப்பலைன்னா இந்த காசை வந்து நான் வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்டோட திருப்பி தரேன், இல்லை இன்ட்ரெஸ்ட் தரமாட்டேன் பிரின்சிபலோட திருப்பி தரேன், இல்லை நாங்கள் உங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம், அந்த ஒர்க் பண்ணதுனால ஒரு 5% எடுத்துக்கிட்டு பாக்கி காசை கொடுப்போம், ஏதோ ஒன்று இருக்கணும்ல. அந்த மாதிரி கிளாஸ் இருந்து தானே இவங்க காசு கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக ஒரு 10-20 லட்சம் கையில் கொடுத்துருவாங்களாம், அதுக்கப்புறம் வந்து ஐயோ தரலையேன்னு வருத்தப்படுவாங்களான்னா ஏதோ ஒன்று இருக்கணும்ல. ஸோ அவங்க எழுதியிருப்பாங்களா எழுதி இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் சொன்னது இதுதான், நீங்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு போனீங்கன்னா 20 வருஷம் ஆகிடும், சத்தியம் கூட வந்துடும், உங்கள் பைசா வராமல் இருக்கும். ரெண்டாவது, இவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறது என்னென்னா, புதுசாக ஒரு கார்மிக் அக்கௌண்ட் நம்ம கிரியேட் பண்ணுறோமே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஆனால் இவர் ப்ராக்டிஸ் பிகே தான். ஸோ இதை யுக்தியாக ட்ரை பண்ணுங்க, அவரை வச்சு ஒரு வக்கீலை வச்சு பேச வைக்கிறது. பரமாத்மா ராஜயோகத்தில் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, குழந்தைகள் வந்து கலாட்டம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் குழந்தைங்களை அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் நமக்கு கொடுக்கவே இல்லை பாபா. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, குழந்தைங்க ரொம்ப கலாட்டா பண்ணுறாங்கன்னா நீங்கள் கண்களால் மிரட்டுற மாதிரி கோபத்தை காட்டுற மாதிரி கண்களை உருட்டுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக உள்ளுக்குள்ள கோபமே இருக்கக்கூடாது, ஆனால் கண்ணை உருட்டணும். அப்படி உருட்டும் போது குழந்தைங்க பயப்படணும், அவ்வளோதான். அப்புறம் அதை தப்பு பண்ணக்கூடாது. இதை நீங்கள் பண்ணலான்ற இந்த நோட் அந்த ஐடியாவில் இதை பண்ண சொல்கிறோம். அந்த வக்கீல் வந்து ரியலாக வந்து கோர்ட்டுக்கு கேஸுக்கு கொண்டு போக போகிறது இல்லை. ஆனால் அவர் ஃபோன் பண்ணி பேசும்போது இந்த அம்மாவுக்கு ஒரு கிளி வரும், பயம் வரும். ரியலாக கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டோன்னா நம்ம அதுக்கு செலவு பண்ண வேண்டி வரும். அப்புறம் இன்ட்ரெஸ்டோட இல்லை கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அந்த ரேட்டில் கட்ட வேண்டி வரும். இதை தவிர்க்கிறதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்து செட்டில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. எனக்கு தோண ஐடியா சொன்னேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இது என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் எப்போ பார்த்தாலும் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, 60 லட்ச ரூபா கடன் கடன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நிறைய வந்தது எனக்கு இப்படி தான் வந்தது. யாருக்கோ ஒரு பிஸ்னஸை ரெக்கமெண்ட் பண்ணோம், அவர் அங்கே போய் பைசா கொடுத்துருப்பாரு, அங்கே ஏமாந்துருப்பாரு, நீங்கள் சொன்னதுனால தான் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டு வாசல் வந்து நிற்பார். காலம்பரம் சாயந்தரம் மத்தியானம் வந்து எல்லா டைமும் வந்து நிற்பார். அப்புறம் வந்து பாவமாக தோணும், நம்ம பாக்கெட்லேருந்து காசை கொடுத்துருவோம், சரி எடுத்துன்னு போவோம். ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியும் நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட தரலன்னு, டேரெக்டாக அங்கே தான் போட்டிருப்பாங்க. அவங்க அங்கே தோணு. ஆனால் அந்த பிஸ்னஸை நம்ம சொல்லியிருப்போம், ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருப்போம். இப்படியே நான் நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தரை தெரிஞ்சுக்கிறதுக்கே புரிஞ்சுக்கிறதுக்கே நான் அன்றைக்கி 50,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் யாருக்கும் பிஸ்னஸ்லாம் ஐடியா கொடுக்குறதே கிடையாது. ஐடியா கொடுத்தா கூட நீங்கள் நாளைக்கு யார்கிட்டயாவது எங்கேயாவது தோத்துட்டீங்கன்னா எங்கள் வீட்டு வாசல் வந்து நிற்காதீங்க. இப்போ வந்து கேட்டாலும் கொடுக்குறது கிடையாது, ஏன்னா என்கிட்ட இல்லை, தர்றதுக்கு இல்லை. அதனால் இப்போ யார்கிட்ட அந்த மாதிரி ஏமாறுறது இல்லை. ஆனால் மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஏமாந்த பைசா ஜாஸ்தி. இப்போ இந்த சகோதரர் நான் இப்போ பேசிட்டு இருக்க இந்த ஆத்மா வந்து அவருக்கு 10-20 லட்சம் ரூபா நானே தந்துடுறேன், ஆனால் எனக்கு இப்போ பைசா இல்லை, நான் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். அவர் நான் சொல்கிறேன், நீங்கள் தான் கொடுக்கல, இல்லை நீங்கள் நான் உங்ககிட்ட இடையில கனெக்ட் பண்ணி கொடுத்ததோட சரி, ஒரு பைசா டீலிங்கில் இடையில ஒன்றும் இல்லை, இதில் ப்ராஃபிட் எதுவும் இவரு பார்க்கல, அதனால் நீங்கள் கொடுக்க தேவையில்ல, அந்த மாதிரி தான் கொடுத்தாகணும், அந்த மாதிரி தான் வாங்கணும், எனக்கு அது வாங்க தெரியும்னு அவர் ஒரே காலில் நிற்கிறார். இப்படி தான் அது போயிட்டுருக்கு. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்களேன், இது வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, சண்டை சச்சரவுக்கே போகாமையும் பைசா எடுக்க முடியுமா, வாங்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அது கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.